எங்களதெல்லாம் வந்து ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி, புரியுதுங்களா? மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது திரு தனபால் அவர்களை உயர்ந்த இடத்துல அமர வச்சு அத்தனை எம்எல்ஏ, நாங்கள் மட்டும் இல்லை, ஆளுங்கட்சியில் எதிர்கட்சி கூட சட்டப்பேரவைத் தலைவர் சட்டப்பேரவைக்கு நுழைந்தவுடன் அந்த ஆசனத்தில் அமர்ந்தவுடன் எழுந்து நின்று மரியாதை செலுத்தக்கூடிய அளவிற்கு எங்களுடைய அதிமுக அரசு, அதிமுக கட்சி பட்டியலின மக்களுக்கு உரிய மரியாதை வழங்கிய கட்சி அதிமுக கட்சி.
சார், சேலம் ஜவுளி பூங்கா, சேலம் ஜவுளி பூங்கா திட்டத்துக்கு விவசாயிகள்
சார், ஜவுளி பூங்கா திட்டத்திற்கு விவசாயிகள் போராட்டம்.
நீங்க இது வரைக்கும் குரல் கொடுக்கலங்கிறாங்க.
வழக்கு, கிருமி வழக்கு.
ஜவுளி பூங்கா திட்டம் வந்து சாயப்பட்டறை அமைக்கிறாங்க, அதுக்கு என்ன எதிர்க்கட்சி தலைவரா நீங்க என்ன குரல் கொடுக்கவே இல்லை?
அதாவது ஏற்கனவே இந்த ஜவுளி பூங்கா அமைப்பதற்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்ம ஸ்டீல் பிளான்ட்டில் ஒரு குறிப்பிட்ட நிலம் கையகப்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செஞ்சோம். அங்கேயே அது மட்டும் இல்லை, இந்த இராணுவத்திற்கு தேவையான உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்கு அங்கேயும் நிலம் கையகப்படுத்துவதற்கு இரண்டுக்கு சேர்ந்து நாங்கள் வந்து முயற்சி செஞ்சோம். மத்திய அரசுக்கு எழுதி அனுப்பிச்சோம். சுமார் 1500 ஏக்கர் இந்த ஸ்டீல் பிளான்ட்டுக்கு உள்ளே இருக்கின்ற நிலம் காலியாக இருக்கின்றது, பயன்படுத்தாமல் இருக்கின்றது. அந்த நிலத்தை இந்த இரண்டு திட்டங்களுக்கு வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு.